Kamal சாருக்கு பதிலா இந்த ஒரு ஆள் ஹோஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். இந்த ஒரு ஆள் ஹோஸ்ட் பண்ணாதான் சேனலுக்கான டிஆர்பி டவுன் ஆகாம வரப்போற சீசன் 8 வந்து பக்காவா கொண்டு போக முடியும். இல்ல இந்த ஒரு ஆள் ஹோஸ்ட் பண்ணலன்னா கண்டிப்பா டிஆர்பி டவுன் ஆகி அந்த சீசன் படுத்துறோம்னா எந்த ஒரு ஆளை சொல்லுவீங்க அப்படி சொல்லிட்டு கண்டிப்பா இப்பதே கெஸ் பண்ணிருப்பீங்க. முக்கியமா சோசியல் மீடியா பக்கம் போய் பாத்தீங்கன்னா பயங்கரமான ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம், நம்ம கூட நிறைய வீடியோ போட்டிருந்தோம். பட் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் Kamal சார் வர்றதுக்கான வாய்ப்புகள் 90% இல்ல, அது உறுதியா என்னால சொல்ல முடியும் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி Kamal சார் அபிஷியலா 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு நியூஸ கொடுத்துட்டார். கொடுத்ததான் கொடுத்தார். கொடுத்து முடிச்ச இந்த பக்கம் எட்டி பார்த்தா இவர் வர்றாரு, அவர் வர்றாரு, அவர் வர்றாருன்னு சொல்லிட்டு பக்காவா கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. இல்ல முக்கியமா ஒரு ஆள்ல ஹேஷ்டாக்ல பிக் பாஸ் அப்படி சொல்லிட்டு தெரியாம மென்ஷன் பண்ணிட்டாருப்பா, அவரு பிடிச்சி வச்சு அவர் தான் ஹோஸ்ட்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டாங்க. சோ அதெல்லாம் யார் அப்படி சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இந்த வீடியோல மொத்தம் 2 டாபிக் பார்க்க போறோம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து Kamal சார் லீவ் ஆயிட்டா இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. பட் Kamal சார் ஒன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார், மூவி கமிட்மெண்ட் இருக்கு, சோ அதனால நான் வரல, இந்த சீசன் இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன், நான் பிரேக் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு Kamal சார் மென்ஷன் பண்ணியிருந்தார். பட் Kamal சார் அதுதான் உண்மையான இதான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்ல. அது இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. சோ அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். தரமான சம்பவம் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆள் தான் அடுத்த ஹோஸ்டா வர போறாருன்னு சொல்லிட்டு நான் உறுதியா இருக்கேன். அது யார் அப்படிங்கறதுல நான் ஒரு 90% உறுதியா இருக்கேன் நண்பர்களே, 90% உறுதியா இருக்கேன். அவர் யார் அப்படிங்கறத ரிவீல் பண்றேன். பட் சேனல் சைட்ல இருந்து ஒரு 2-3 பேர் ரெஃபர் பண்ணிருக்காங்களா, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Kamal சார் ஏன் அபிஷியலா வெளியே போனார் அப்படிங்கறத பாத்துடலாம். Kamal சார் வெளியே போனதுக்கான காரணம் Kamal சார் கொடுத்தது என்னமோ மூவி ஷெட்யூல் அப்படின்னு தான் கொடுத்துருந்தா நீங்க பாத்துருப்பீங்க. நிறைய மூவிக்கு நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், சோ அதை நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு Kamal சார் சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்திருக்காரு. பட் உண்மையான காரணம் அதுவான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு உண்மையான காரணம் தான். பட் அது முழுமையான காரணம் கிடையாது. அதுவும் ஒரு காரணம் அப்படி வச்சுக்கலாம். அது மட்டும் காரணம் இல்ல, அதுவும் ஒரு காரணம். அதை தவிர்த்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கேப்பீங்க, அதை தவிர்த்து என்ன ப்ரோ 150 கோடி கேட்டாரு அதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல. அதெல்லாம் 150 கோடி எல்லாம் கேட்டா கண்டிப்பா சேனல் சைட்ல இருந்து கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா உங்க மனசரின்னு சொல்லுங்க. Kamal சார் நம்ம எவ்வளவுதான் ட்ரோல் பண்ணாலுமே அந்த சாட்டர்டே சண்டே Kamal சார் எப்போ வருவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அது கண்டிப்பா நான் எவ்வளவுதான் இப்ப நான் Kamal சார் வேணான்னு சொன்னாலுமே இந்த சீசன்ல புதுசா ஒரு ஹோஸ்டா ஒன்று போட்டாலுமே சாட்டர்டே சண்டேங்கிறதுக்கு நம்ம Kamal சார் தான் வெயிட் பண்ணிருப்போம். சீசன் 1ல இருந்து அப்படிதான் அது நம்ம அப்படியே பிக்ஸ் ஆயிட்டோம், பிக் பாஸ் தமிழ்னாலே Kamal சார்னு சொல்லிட்டு. சோ அதனால சேனலும் அதை யோசிச்சிருப்பாங்க, இவ்வளவு பெரிய ஷோ கண்டிப்பா அதை யோசிக்காம விட்டுருக்க மாட்டாங்க. அதனால 150 கோடி Kamal சார் கேட்டிருந்தாலும் கண்டிப்பா கொடுத்து கூட்டிருப்பாங்க. பட் அது மட்டும் ட்விஸ்ட் கிடையாதுங்க, ஓகேவா? அது மட்டும் ட்விஸ்ட் இல்ல, Kamal சாரே எடுத்த ஓனான ஒரு முடிவு தான் இது. கடந்த ஒரு 2 சீசனா பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்கான ஒரு ஹைப் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில லைட்டா கம்மியாயிடுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான முக்கியமான காரணம் Kamal சார் தான். ஏன்னா கடைசி 2 சீசனா Kamal சார் ஒரு ஒன் சைடா போன மாதிரி இருந்துச்சு. இந்த விக்ரம் வசீம் சீசனா இருக்கட்டும், கடைசி இந்த பிரதீப் மேட்ரோ இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஒன் சைடு அடிச்ச மாதிரி நமக்கு தெரிஞ்சு. அதனாலதான் Kamal சார் மேல நமக்கு பயங்கரமான ஹேட் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 8 பாத்தீங்கன்னா பயங்கரமான பிஆர் டீம் ஒர்க் ஆயிடுச்சு. பயங்கரமான பிஆர் டீம். அது வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்லாம Kamal சாரை ட்ரோல் பண்றது, மத்த கண்டஸ்டன்ஸை ட்ரோல் பண்றதுன்னு சொல்லிட்டு வெறித்தனமான பிஆர் ஒர்க் நடந்துச்சு. அது என்னமோ உண்மைதான். அது நான் கண்டிப்பா நானும் நிறைய இடத்துல சொல்லுங்க, அது ரொம்ப உண்மை, 100% உண்மை. சோ வரப்போற சீசன் எப்படி இருக்கும் நம்மளால கணிக்கவே முடியல. ஏன்னா வர்றவன் எல்லாம் வெளியே எந்தெந்த பிஆர் செட் பண்ணிட்டு வரப்போறான்னு நமக்கு தெரியல. யார் யார் வீடியோக்கு எப்படி ஃபேக்கா வியூ ஏத்தி விட போறான், என்ன நடக்க போறேன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் சத்தியமா லாஸ்ட் சீசன் நடந்த ஒரு சம்பவம் உண்மையாவே. சோ பிஆர் அப்படிங்கிறவங்க அப்படி வேலை பாக்குறாங்க. சோ அதனால Kamal சார் ஒரு முடிவு பண்ணிட்டார், கடைசி 2 சீசனா டவுன். அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா பிஆர் அப்படி இப்படின்னு உள்ள வந்து தேவையில்லாத ஹேட் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சோ நமக்கும் நிறைய மூவி கமிட்மெண்ட் இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஏஐ பத்தி படிக்கிறதுக்கு அமெரிக்கா போறதா சொல்லியிருக்காங்க. சோ 6 மாசம் போல அதை பத்தி படிக்கிறதா சொல்லியிருக்காரு. சோ அதுவும் ஒரு காரணம். சோ இதெல்லாம் இருக்கிறத வச்சு பார்க்கும்போது சரி ஓகே, இந்த பிக் பாஸ்க்கான ஹைப் மக்கள் மத்தியில கம்மியாயிட்டு இருக்கு. சோ இதுக்கப்புறம் நம்ம இதுல இருந்து எதுக்கு தேவையில்லாம ஹர்ட் எடுத்துக்கணும், சோ நம்ம வெளியே போயிடலாம். சோ இந்த மாதிரி ஒரு ஷோல உட்காந்து நமக்கு பேர் கிடைச்சா பரவாயில்ல. ஏன்னா Kamal சார் வந்து இந்த ஷோக்குள்ள வந்த அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, இந்த ஷோக்குள்ள அரசியல் பேசுவாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுவார். பட் கடைசி 2 சீசன் பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு இதே இல்ல. ஏன்னா எல்லா சீசனும் சாட்டர்டே சண்டே உட்காந்துருக்கும்போது நம்ம பார்ப்போம், Kamal சார் வந்து இந்த புக்கை பத்தி சொல்லுவாரு, மக்கள் அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து விரும்பினாங்க. அதுக்கப்புறம் போக போக என்ன ஆயிட்டா, ஐயோ இவர் ஏதோ புக்கை ரெஃபர் பண்ணுவார்ப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ Kamal சாருக்கான மரியாதைங்கிறது கடைசி 2 சீசனா டவுன் ஆயிடுச்சு. சோ இதுக்கப்புறம் அவர் அதுல இருந்து வேஸ்ட்னு சொல்லி அவரே தெரிஞ்சுக்கிட்டு அவரே ஒரு ஓனா முடிவெடுத்தா இந்த சீசனை விட்டு வெளியே போறேன்ப்பா, வேணாம் நீங்க வேற யாரையா வச்சு நடத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை ரெஃபர் பண்ணிட்டு போயிருக்காரு, சஜஸ்ட் பண்ணிருக்காரு, இந்த ஒரு பர்சன் எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கிறது ஒரு பர்சனா தான் இருக்கும்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. சோ அது யார் அப்படிங்கிறத வீடியோல சொல்றேன், ஓகேவா? சோ இப்படி பார்க்கும்போது Kamal சார் வந்து ஒரு முடிவு எடுத்தார். இது வந்து Kamal சாருக்கு தெரியும், ஹீனோ மக்கள் வந்து எப்படி யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு சாட்டர்டே சண்டே இவர் இப்படி பேசும்போது மக்கள் திட்டுவாங்க. பட் அப்படியே அடுத்த சாட்டர்டே சண்டே Kamal சார் யாரையா கரெக்டா பேசிட்டாருன்னா Kamal சாரை தூக்கி வச்சு பேசுவாங்க. மக்கள் மைண்ட் எப்படி சேஞ்ச் ஆகுங்கிறது Kamal சாருக்கு தெரியும். பட் இருந்தாலும் போதும், இந்த இதுக்கப்புறம் வேணாம், நமக்கு மூவி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ராஜ்கமல் சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் வச்சிருக்காரு, அதுல போய் பார்க்கலாம், இதை ஃபுல்லா போக்கஸ் எல்லாம் மூவி சைடு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் லீவ் ஆயிட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முடிவு தான். பட் பிக் பாஸ்க்கு இது ஒரு நல்ல முடிவான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. ஏன்னா அப்கமிங் ஹோஸ்ட வந்து அவங்க என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்து என்ன மாதிரி சாட்டர்டே சண்டே நடத்த போறாங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. Kamal சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரியும் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் பண்ணிடுவார். ஏதாவது ஒண்ணு பண்ணுவார், எங்கேயாவது ஒண்ணு தோண்டி விடுவாரு, இல்ல எங்கேயாவது ஒண்ணு கிண்டி விடுவாரு. அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட வைப் பண்ணி விட்டுருவாரு. பட் கடைசி 2 சீசன் அப்படி இல்ல, பட் இருந்தாலும் அப்படி பண்ணிடுவார். சோ வரப்போற ஆட்கள் அப்படி பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறி இருக்கு. சோ பார்க்கலாம் என்ன நடக்குது. சரி, அடுத்தது ஹோஸ்ட். அதுல நான் யார் 90% கண்டிப்பா வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன், நான் இப்பவே சொல்லிடுறேன். STR தான் 90% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தம் ஒரு 4-5 பேர் ரூமர்ஸ்ல போயிட்டு இருக்கு. இதுல ஒரு 2 பேர் தான் இப்போதைக்கு சேனல் சைட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க.
அந்த ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஹோஸ்ட் பண்ணவங்க. என்ன ப்ரோ ரெண்டு பேரும் சொல்றீங்கன்னா, ஆமா ரெண்டு பேரை வச்சு தான் சேனல் பேசிட்டு இருக்காங்க. Kamal சாரை தவிர்த்து ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரம்யா கிருஷ்ணனுமே இந்த கோவிட் டைம்ல ஒரு லாக்டவுன் டைம்ல ஒரு 2 எபிசோட் போல வந்து அந்த ஷூட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு 2 எபிசோட் அவங்க வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க. பட் அதுல என்ன ட்விஸ்ட் இருக்குன்னா, ரம்யா கிருஷ்ணன் வரமாட்டாங்க நான் இதுல இருந்து சொல்றேன். ஏன்னா ரம்யா கிருஷ்ணனே ஓனா சொல்லியிருக்காங்க, அந்த 2 எபிசோட் டிஆர்பி டவுன், சுத்தமா எதுவுமே இல்ல, டவுன் ஆயிடுச்சு, பக்கா டவுனு. அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல, எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி மக்கள் கிட்ட அதை கொண்டு போகணும்னு தெரியல. அது அவங்க ஓனாவே சொல்லிட்டாங்க, இது Kamal சார் மட்டும் தான் செட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால இத வந்து ரம்யா கிருஷ்ணன் வர்றதுக்கான வாய்ப்பு இல்ல. சோ ரம்யா கிருஷ்ணனை தூக்கிருங்க. ரெண்டாவது, நான் ஏன் STR மேல ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்றேன். STR வந்து அல்டிமேட் சீசனை ஃபுல்லா முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச அந்த அல்டிமேட்ல அவங்க ஃபர்ஸ்ட் சீசன் அப்பதான் என்ட்ரி ஆனாங்க, ஓகேவா, அப்பதான் என்ட்ரி ஆனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபன்னா கொண்டு போனாலுமே கடைசியில போக போக கொஞ்சம் போல்டா பேசினாங்க. உள்ள உள்ள எல்லாரையும் மிரட்டினது எல்லாமே பக்காவா இருந்துச்சு. உண்மையாவே சொல்லணும், ஓரளவு பக்காவா கொண்டு வந்தாங்க. சோ அதனால இத Kamal சாருக்கு அடுத்து ஒரு ஆள் மேனேஜ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது STR மட்டும்தான் முடியும். அதுவும் 100% முடியுமான்னு கேட்டீங்கன்னா வரப்போற சீசன் 8ல கண்டிப்பா வாய்ப்பு இல்ல. ஏன்னா டக்குன்னு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது டப்புன்னா நம்மளால எதுவுமே பண்ணிட முடியாது. இன்னொன்னா போக போக தான் கத்துக்க முடியும். Kamal சாருமே சீசன் ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் சீசன் என்ன டப்பு டப்புன்னு எல்லாரும் திட்டி தான் பண்ணாரு. இல்ல, அடுத்தடுத்த சீசன் வர வரதான் இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட ஸ்பைசி பண்ணணும்னா உள்ள உள்ள ஆட்கள் பண்ண தப்ப நம்ம அடிச்சு உடைக்கணும்னு சொல்லி பண்ணாரு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு எஸ்டிஆருமே அதை பக்காவா பண்ணிட்டாருன்னா எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் STR 100% ஆகல, 90% நான் வச்சிருக்கேன், ஓகேவா. சோ இந்த இதுல யார் யார் இருக்கா நான் சொல்லிடுறேன். STR இருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன் இருக்காங்க, அடுத்தது பிரகாஷ் ராஜ், அது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூவி ஆக்டர், நிறைய மூவி பண்ணிருக்காங்க. சோ இவங்களுமே போல்டா பேசக்கூடிய ஒரு பர்சன் தான், அதனால இவங்களையும் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்ல, வாய்ப்பே இல்லை நண்பர்களே. என்ன கேட்டீங்கன்னா சுத்தமா வாய்ப்பே இல்லை. இவங்களால இதை மேனேஜ் பண்ண முடியுமானா வாய்ப்பே கிடையாது. அடுத்தது விஜய் சேதுபதியை சொல்றாங்க. விஜய் சேதுபதி ஓகே தான். என்ன பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆருக்கு அடுத்து நான் யோசிக்கிற ஒரு பர்சன் தான் விஜய் சேதுபதியா தான் இருப்பாரு கண்டிப்பா. ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஸ்பீச் இருக்கும், கண்டிப்பா ஒரு ஸ்பீச் இருக்கும். என்னன்னா எங்க எப்படி பேசணும், எதை எப்படி கொண்டு போகணும்னு கண்டிப்பா அவர் தெரியும். அதை கண்டிப்பா மேனேஜ் பண்ணுவார். மத்தாளுக்கு தெரியாத அப்புறம்னு கேட்டீங்கன்னா அப்படி நான் சொல்ல வரல. பட் இந்த ஒரு ஷோவை அவரால் கொண்டு போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொண்டு போக முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை சேனல் சைட்ல இருந்து கண்டிப்பா உங்களை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா சாட்டர்டே சண்டே ஸ்பைசி ஆக்குவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சூர்யா சார், மூவி ஆக்டர், கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்கள்ல சூர்யா சார் இருக்காங்க. சோ சூர்யா சார் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா சூர்யா வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அண்ட் சூர்யா வந்தாங்கன்னா அதை பெருசா ரசிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நான் வந்து தப்பா சொல்ல, பட் இந்த ஷோக்கு சூர்யா செட் ஆவாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் வாய்ப்பு இல்லை. சூர்யா வந்து என்னதான் ஒரு கோவமா பேசினாலும் அந்த ஒரு Kamal சார் கொடுத்த அந்த ஒரு இதை கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருக்கிட்டையுமே அதை எதிர்பார்க்க முடியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இவ்வளவு பேரை இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்தது அந்த ஹேஷ்டேக் பத்தி சொல்லிடுறேன். நம்ம பார்த்திபன் சார் அவங்க தான் வந்து ஏதோ ஒரு போஸ்ட் போட்டு கீழே பிக் பாஸ் ஏதோ மென்ஷன் பண்ணிட்டாங்க போல. அது பிக் பாஸ், அதாவது பெரிய தலை அப்படின்னு மாதிரி எல்லாம் ஒரே மீனிங் தான். அது யாரையோ மென்ஷன் பண்ணிருக்காங்க ஆக்சுவலா. அதை பிடிச்சி வச்சு இப்ப பார்த்திபன் சார் தான் வரப்போறாங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்திபன் சார் வந்தா எப்படி இருக்கும், அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். என்ன கேட்டா STR okay நான் சொல்லுவேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. பட் யார் வந்தாலுமே இந்த சீசன் கொஞ்சம் தப்பா தான் இருக்கும். பட் சேனல் சைட்ல இருந்து ஸ்பைசி ஆக்குனாங்கன்னா பக்கவா இருக்கும். இது என்னோட கருத்து. உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்து.